என்னுடைய பேரானா அன்னராசா வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர் இன்றைய தினம் இரண்டு விடயங்கள் தொடர்பாக வடக்கு கடத்தொழிலாளர் சார்பாக நாங்கள் வெளிப்படுத்த இருக்கின்றோம் அதிலே முதலாவது விடயமாக இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை தொடர்பாக கடந்த வாரம் இந்தியாவினுடைய பாராளுமன்றத்தின் முன்னிலையிலே தமிழ்நாட்டை பிரோதிப்படுத்துகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றத்துக்கு முன்பு ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள் இலங்கை கடற்படையினால் இந்திய மீனவர்கள் தொடர்ந்தும் கைது செய்யப்படுவது தொடர்பாக பேச வேண்டும் என்ற ஒரு நிலையிலே அந்த கவன ஈர்ப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது அது தொடர்பாக வடக்கு கடற்கொழிலாளர்களுடைய நிலைப்பாடு ஐம்பதுனாயிரம் குடும்பங்கள் இரண்டு லட்சம் மக்களுடைய நிலைப்பாடு இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினையை பேச்சுவார்த்தை மூலமாக சுமூகமாக தீர்க்க வேண்டும் என்பதை தொடர்ந்து வடக்கு கடற்றொழில் சமூகம் வலியுறுத்தி வருகிறது ஆனால் வலியுறுத்தி வந்தாலும் கூட தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் கர்ணா மு ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் பல பகிரங்க கடிதங்களையும் தூதரகம் ஊடான கடிதங்களை அனுப்பியும் அதற்கு மௌனம் காத்து வருகின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் நீங்கள் உங்களுடைய நாடு உங்களுடைய இடமையிலே நீங்கள் பேசுவது எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை ஆனால் வடக்கு கடற்றொழில் சமூகம் நாங்கள் ஒரு தொப்புள் கொடி உறவென்ற ரீதியிலே நீங்கள் வடக்கு கடற்றொழில் சமூகம் இந்த மீன்பிடி பிரச்சினையினால் நடைபெறுகின்ற வாழ்வாதாரமும் சரி பல பாதிப்பு தொடர்பாகவும் மனிதாபிமானத்தோடு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற தமிழ்நாட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் வடக்கு கடற்றொழிலாளர்கள் பிரச்சினையை மனிதாபிமானத்தோடு மனிதாபிமானத்தோடு அணுக வேண்டும் பார்க்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையையும் அதே போன்றுதான் தமிழ்நாட்டில் இருந்து நீங்கள் வடமாகாணத்துக்கு வாருங்கள் உங்களுடைய தொப்புள் கொடி உறவு பாராளுமன்ற உறுப்பினர்களை அழைக்கின்றோம் வடமாகாண கரையோரத்திலே இந்த மீனவர்கள் எவ்வகையான பாதிப்புகளையும் எவ்வகையான துயரங்களையும் எதிர்கொண்டு வருகின்றார்கள் எங்களுடைய சமூகம் நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிந்ததிலிருந்து இன்று வரைக்கும் வடக்கு கடற்றொழல் சமூகம் மீள முடியாத ஒரு தொற்பாக்கிய நிலையிலே தவித்து கொண்டிருக்கிற வேளையிலே இந்த இந்திய படகுகளினாலும் நாங்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம் எனவே முதலில் நீங்கள் தம் இந்தியாவினுடைய பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு முன்பு எங்களையும் மனிதாபிமானத்தோடு அல்லது எங்களுடைய இருப்பையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் வடமாகாணத்திலே நீங்கள் வந்து மன்னார் மாவட்டம் கிளிநொச்சி மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டம் ஜால் மாவட்டத்திற்கு நேரடி விஜயங்களை நீங்கள் மேற்கொண்டு எங்களுடைய நிலையையும் அறிந்து எங்களுடைய இருப்பையும் அறிந்து தமிழ் இந்தியாவினுடைய பாராளுமன்றத்திலே உங்களுடைய பிரேரணையை முன்வைக்க வேண்டும் என்று நாங்கள் வடக்கு கடற்றோரல் சமூகம் சார்பாகவும் இந்த கோரிக்கையை வடமாகாணத்தில் இந்தியாவோடு தமிழ்நாட்டோடு ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று இருக்கின்ற அத்தனை தமிழ் மக்கள் சார்பாகவும் அம்மணி கனிமொழி அவர்களுக்கு வடக்கு கடற்றல் சமூகம் வேண்டுகோள் விடுக்கின்றது இதை செவி வேண்டும் இதற்கு ஆவணை செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை அம்மணி கனிமொழி அவர்களிடம் ரெண்டு லட்சம் மக்கள் சார்பாக ஐம்பதனாயிரம் குடும்பங்கள் சார்பாக வடமாகாண கடத்தொழிலாளர்கள் சார்பாக வடமாகாண கடற்றொழில் இணையம் சார்பான இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம் இதனை நீங்கள் செவி மிக விரைவில் வடமாகாணத்திற்கு வருகை தர வேண்டும் கட்சி வேறுபாடு என்று தமிழ்நாட்டினுடைய நாற்பது தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த பிரச்சனையோடு வடக்குக்கு நீங்கள் வாருங்கள் எங்களையும் பாருங்கள் எங்களை இருப்பையும் எங்களுடைய கடலிலே வாழ வைப்பதற்கு உங்களுடைய வருகை உந்து சக்தியாக அமையும் இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினை சுமூகமாக தீர்வதற்கு வழிவகுக்கும் என்ற எதிர்பார்ப்போடு இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம்